காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட்டதை கண்டித்து கர்நாடகத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இதையொட்டி கர்நாடக எல்லையான ஓசூரில் தற்போதைய நிலவரம் குறித்து எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் கூறும் தகவல்களை இப்போது கேட்கலாம்.
மஞ்சு, அதாவது பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து இந்த ஐந்தாவது நாளாக வந்து போராட்டம் வந்து வலுப்பெற்றிருக்குது. இன்று வந்து கர்நாடகாவில் முழு அடைப்பு போராட்டம் என்ற ஒரு காரணத்தால வந்து தமிழகம் மற்றும் கர்நாடகா இடையே முற்றிலுமான போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 4 நாட்களாக நடைபெற்ற போராட்டத்தில் வந்து தமிழக அரசு பேருந்துகள் வந்து கர்நாடகத்துக்கு இயக்கப்படாமல் இருந்தது. ஆனால் கர்நாடக பேருந்துகள் மட்டும் தமிழகத்துக்கு வந்து சென்று கொண்டிருந்தது. இன்று முழு அடைப்பு போராட்டம் என்ற காரணத்தால் அங்கு அசாதாரண சூழ்நிலை நிலவுவதால் தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய எந்த வாகனங்களும் கர்நாடகத்துக்கு செல்லவில்லை. அதே போல கர்நாடக பேருந்துகளும் இயங்காதனால தமிழகத்துக்கு வரவில்லை. இதனால முற்றிலும் பாதுகாப்பு, அதாவது முற்றிலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் எல்லையில பாத்தீங்கன்னா எல்லை பகுதியில வந்து பல்வேறு கன்னட அமைப்புகள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடும், போராட்டங்கள் ஈடுபடுவார்கள் என்ற காரணத்தினால வந்து எல்லையில வந்து கர்நாடகா மற்றும் தமிழக போலீசார் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். மஞ்சு,
வேற என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன அங்க? அதாவது தமிழக மக்கள் வாழும் இடங்களுக்கு போக்குவரத்து குறித்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் சொன்னீங்க, தமிழக மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க?
கர்நாடக மாநிலத்தில் வந்து தமிழக மக்கள் வாழக்கூடிய காமராஜ் நகர், சாந்தி நகர் உள்ளிட்ட பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பெங்களூர் சிட்டியில் மட்டும் 16,000 போலீசார்கள் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அங்க வந்து தமிழர்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் சாலைகளில் வந்து ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மஞ்சு.
தகவல்களுக்கு மிக்க நன்றி திருலோகச்சந்தர்.